வழுவாமல் காத்து வழிநடத்துகிற எங்கள் அன்பு இயேசுவே, இந்த மகிழ்ச்சியான நாளிலும் அதிகாலையில் நேரப்பட விழித்து உம்முடைய சமூகத்தில் வந்து ஜெபிக்க இரக்கம் பாராட்டினதற்காய் உம்மை நன்றி நிறைந்த உள்ளத்தோடு ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த வாரத்தின் கடைசி நாளான இன்றும் தேவரீர் ஆசீர்வாதமாய் வழிநடத்தி செல்ல வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். உம்முடைய பாதத்தில் அமரும் போதெல்லாம் எங்கள் இருதயத்தில் ஆறுதலை காண்கிறோம், சமாதானத்தை உணர்கிறோம். தகப்பனே, நீர் இல்லாமல் ஒரு நொடி கூட நாங்கள் சுகபலனோடு ஜீவிக்க முடியாது என்பதை அறிந்திருக்கிறோம். நீர் ஒருவரே எங்களை தாங்கி பாதுகாத்து எந்த சத்துருவின் கிரியைகளும் எங்களை தாக்காதபடி உம் செட்டைகளின் நிழலில் மறைத்துக் கொள்ளுகிறீர். உம்மையே நம்பியுள்ளோம். எங்கள் வாழ்வின் எல்லா சூழலிலும் உம் சித்தம் மாத்திரம் வெளிப்படட்டும். உம் சித்தப்படி நடக்க நாங்கள் எங்களை அர்ப்பணிக்கிறோம். உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன். அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார். அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய். அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமுமாகும் என்று சொன்ன வசனத்தின்படி, ஆம் தகப்பனே, உம்முடைய சத்தியம் ஒன்றே எங்களுக்கு பரிசையும் கேடகமுமாயிருக்கிறது. அநேகருக்கு நாங்கள் ஒரு சாட்சியுள்ள பாத்திரமாய் விளங்க கிருபை செய்யும், பரிசுத்தமாக்கும். எல்லா வியாதிகள், சாபக்கட்டுகள், முன்னோர்கள் செய்த பாவங்களினால் போராடுகிற சத்துருவின் கிரியைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் அழிந்தெறிந்து சாம்பலாகும்படி ஜெபிக்கிறேன். சிறு பிராயம் முதல் மனநிலை பாதிக்கப்பட்டும் தங்கள் சரீரங்களில் உள்ள சில அவயவங்கள் செயலிழந்தும் தங்களுடைய காரியங்களை தாங்களே செய்ய முடியாதபடி இருக்கிற பிள்ளைகளுடைய சாப கட்டுகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுதே தகர்த்தெறியப்பட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். இப்பொழுதே ஒரு விடுதலை, சுகம், பலனை அவர்கள் உணர வேண்டும் என்று விசுவாசத்தோடு ஜெபிக்கிறேன். இந்த நாளின் மீதியான நேரம் முழுவதும் உம்முடைய ஆளுகை எங்களை நிரப்பட்டும், ஆசீர்வாதமாய் வழிநடத்தும், பாதுகாத்து வழிநடத்துகிற மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.